அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவுல தொடர்ந்து நம்ம வந்து நடைமுறையில், அதாவது நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பழமொழிகள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு பொக்கிஷமாக கொடுத்துருக்காங்க. அதனாலதான் உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம் வந்து நம்ம ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு பதிவிலையுமே நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். நம்ம நிறைய பழமொழிகள் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதாவது பார்க்காதவங்க போய் பாருங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வந்து எப்பவுமே நம்மளுடைய இந்த ALL IS WELL சேனலுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு பழமொழி என்ன அப்படின்னா, அதாவது கடை தேங்காயை எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைக்காதே. கடை தேங்காயை எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைக்காதே. இது வந்து பழமொழி. இதை நம்ம எந்த ஸ்லாங்ல சொல்லுவாங்க அப்படின்னா, கடை தேங்காயை எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைச்ச கதையாகி போச்சு அப்படிம்பாங்க. கடை தேங்காயை எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைச்ச கதையாயிருச்சு அப்படிம்பாங்க. ஸோ எங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்லாங்ல சொல்றதை எங்கெல்லாம் பயன்படுத்துவாங்க அப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்து ஒரு செயலை வந்து செஞ்சிருக்காங்க, இல்ல செய்ய போறாங்க அப்படின்னா, அதை வந்து தானே செஞ்சதா இன்னொருத்தர் வந்து சொல்றது. அதை நான் தான் ஒருத்தர் செஞ்சிருப்பாங்க, நான் செஞ்சேன்னு சொல்றது. இல்ல செய்ய போறாங்கன்னா ஆமா நாங்களும் செய்வோம் அப்படின்னு சொல்றது. ஸோ இந்த மாதிரியான இடங்கள்ல எல்லாம் இந்த பழமொழிகளை பயன்படுத்துறதை நம்ம பார்த்திருப்போம். வழக்கம் போல நம்ம வந்து முன்னோர்கள் ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, நம்ம ஒண்ணு தவறா புரிஞ்சிருப்போம். ஸோ இதை வந்து மேலோட்டமான பொருள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இப்போ கடை தேங்காயை, இப்போ அதாவது ஃபுல்லாவே பார்க்கலாம். கடை தேங்காயை எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைக்காதே. இப்போ என்னன்னா, இப்போ கோயிலுக்கு போறோம். பிள்ளையார் அப்படிங்கிறது வந்து ஆன்மீகத்துல அவர் தான் மூல முதற் கடவுள். அவர் இல்லாத இடங்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆற்றங்கரையில இருந்து குளத்தங்கரையில இருந்து சம்டைம்ஸ் வீடுகள்ல கூட வெளியில சின்ன விநாயகர் வச்சு வழிபடுறதை நம்ம பார்த்திருப்போம். ஸோ அவர் இல்லாத இடங்களே இல்லை. அவரை வணங்கித்தான் வந்து நம்ம ஒவ்வொரு செயலையுமே நம்ம தொடங்குவோம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம்தான். அதே மாதிரி இந்த தேங்காய் அப்படிங்கிறது வந்து நம்ம அதாவது என்ன சொல்றது, ஒரு மங்கள பொருள். ஏன்னா ஒரு கண் திஷ்டிக்காக இருந்தாலும் நம்ம வந்து நம்ம தேங்காய் வந்து விநாயகருக்கு அந்த செதற தேங்காய் போடுவாங்க. அதே மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை வந்து ஆரம்பிக்கும் போது, ஒரு செயலை தொடங்கும் போது அவருக்கு ஒரு சிதற தேங்காய் போட்டு அந்த செயலை வந்து தொடங்குறது நம்ம எல்லாருக்குமே ஒரு வழக்கமாகவே வந்து இருக்கு. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இந்த கடை தேங்காயை அப்படின்னு சொல்லும்போது, அப்போ நம்ம வந்து கோயிலுக்கு போறோம். ஏன்னா நம்மளுடைய கஷ்டங்களை சொல்றதுக்கும் சரி, ஒரு ஆத்மார்த்தமா நமக்கு ஒரு மன நிம்மதிக்காகவும் நம்ம வந்து இறைவன் கிட்ட நம்ம பிரார்த்தனை வைப்போம் இல்லையா? ஸோ நம்ம கோயிலுக்கு போயிட்டு நம்ம அர்ச்சனை பண்ணும்போது இந்த கடை தேங்காய் அப்படிங்கறத நம்ம கடையில வெளியில வச்சிருப்பாங்க இல்லையா? அப்போ அர்ச்சனை தட்டு நம்ம வாங்குவோம். அதுல இருக்க கடை தேங்காய் எடுத்து நம்ம பிள்ளையாருக்கு உடைக்கிறதுனால என்ன ஆகி போயிடும்? ஸோ இது வந்து இந்த மாதிரி ஒரு மீனிங்ல இருக்குமா அப்படின்னா அப்படி இல்லை. இதை கொஞ்சம் மாத்தி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதாவது கடை அப்படிங்கிறது கடைசி, இறுதியான அப்படின்னு அதுக்கு ஒரு மீனிங் இருக்கு, கடைசியாக அப்படின்ற மாதிரி. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அதாவது தரம் குறைவான, அதாவது ஒரு தேங்காயை வந்து நம்ம கடவுளுக்கு நம்ம உடைக்கிறோம் இல்லையா? இந்த சதுர தேங்காய் போடுறதா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு அர்ச்சனை பண்றதா இருந்தாலும் சரி, அந்த இது எப்படி இருக்கணும் அப்படின்னா அது ஒரு தரமானதா இருக்கணும். அப்ப தேங்காய் நாங்க வந்து எப்படி பார்த்து வாங்குவோம்னா, நிறைய பேருக்கு தேங்காய் எல்லாம் பார்த்து வாங்க தெரியும். இப்ப உள்ள யங்ஸ்டர்ஸை தவிர முன்னாடி இருக்கிறவங்களுக்கெல்லாம், நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்கெல்லாம் அதை வந்து தட்டி பார்த்து வாங்குவாங்க, நல்லா சவுண்டு வருதான்னு. இல்ல அந்த காயோட அந்த நிறத்தை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. அது முத்துன காயா இருக்கா, ஒரு கருப்பா இருந்துச்சுன்னா இது வந்து முத்துன காயா இருக்கு, இல்ல நல்லா ஒயிட்டா இருந்துன்னா கொஞ்சம் இலசா இருக்கும்பாங்க. அதே மாதிரி அதுல இருக்கக்கூடிய அந்த 3 கண் அதெல்லாமே பார்த்திருப்போம் இல்லையா, அந்த குடுமியில அந்த இது இருக்கும்ல. சோ அந்த கண் வச்சுமே வந்து அதோட தரத்தை வந்து பார்ப்பாங்க, எப்படி இருக்கு அந்த காயோட தரம் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. சோ இதுல வந்து இந்த இறுதியாகன்றதை நம்ம இந்த என்ன சொல்லுவோம்னா, அந்த கொப்பரை, அதாவது கொப்பரை தேங்காய்னு சொல்லுவோம்ல, அதை தான் வந்து அந்த இதை சொல்லுவோம் இறுதியாக. அதுக்கப்புறம் தரம் குறைவானா ஏதாவது ஒரு தேங்காய் இப்ப நம்ம உடைக்கணும், நம்ம ஆத்மார்த்தமா ஒரு பிரார்த்தனை வைக்கிறோம் அப்படின்னா ஏதாவது ஒரு காயை உடைச்சா போதும் அப்படின்றதுனால டக்குன்னு நம்ம எடுத்துட்டு போக கூடாது. அதையும் வந்து நம்ம அது கரெக்டா இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்து அதை வாங்கிட்டு போறது இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஏன்னா சம்டைம்ஸ் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு காய் வந்து நம்ம பார்க்காம எடுத்துட்டு போயிருவோம். அது உடைக்கும் போது ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு மனசே கஷ்டமா இருக்கும். ஐயோ என்ன ஆக போதோ, இப்படி ஆகுது அப்படி ஆகுது, இந்த மாதிரியான ஒரு நம்பிக்கைகள் நமக்கு இருக்கு இல்லையா? அதை வாங்கும் போதே தரமா நம்ம வாங்கிட்டு போயிட்டோம்னா சம்டைம்ஸ் நமக்கு தெரியாட்டாலும் கூட கடைக்காரர்கிட்ட கேட்டு நல்ல தரமான ஒரு காயை வாங்கி நம்ம பகவானுக்கு உடைக்கும் போதுதான் அதற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும், நம்மளுடைய பிரார்த்தனையும் வந்து நிறைவேறும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் வந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்ல, இப்போ இதுதான் வந்து முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப கடவுளுக்கே வந்து ஒரு, ஏன்னா அவர் வந்து நீ என்னதை உடைக்க போற, எப்படி பண்ண போறன்றதெல்லாம் அவர் நேரம் வந்து கேட்க போறது இல்லை. ஆனால் இறைவனுக்காகட்டும் நீ செய்யக்கூடிய விஷயம் வந்து எப்படி இருக்கணும், தரமானதா இருக்கணும், உண்மையானதாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதை முன்னோர்கள் சொன்னது, இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க, நமக்கு என்ன விஷயங்கள் சொல்ல வர்றாங்கன்னா, ஒரு விஷயத்த வந்து நம்ம செய்யறோம், ஒருத்தருக்கு வந்து ஒரு தானம் கொடுக்குறோம், இல்ல ஒரு அன்னதானம் ஆகட்டும், இல்ல உணவு தானம், அதாவது உணவு தானம், உடை தானம், எந்த தானங்களாக இருந்தாலும் நம்ம அதை எப்படி கொடுக்கணும், அவங்களுக்கு பயனுள்ளதா கொடுக்கணும்.
இப்போ அந்த சிதற தேங்காய் உடைக்கிறோம் இல்லையா, அது ஏன் தரமானதா இருக்கணும் அப்படின்னு நல்ல காயா பார்த்து வாங்குங்க, நல்ல இது வந்து அவருக்கு உடைங்க அப்படின்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, இப்போ அது வந்து நம்ம உடைக்கும் போது என்ன செய்வாங்கன்னா, அந்த சிதற தேங்காய் போடும்போதே நிறைய பேர் அதை எடுத்து சாப்பிடுறதையும் நம்ம பார்த்திருப்போம், நிறைய பேர் அதை எடுத்துட்டு போறதையும் நம்ம பார்த்திருப்போம். அப்போ அவங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கணும். நம்ம ஒரு மாதிரி தரம் குறைஞ்ச ஏதாவது ஒன்று அந்த காயை நம்ம வாங்கி உடைக்கும் போது அது அவங்களுக்கும் பயன் இல்லாம ஆயிடக்கூடாது இல்லையா? ஏன்னா கடவுள் வந்து எதையும் நமக்கு வந்து சாப்பிட போறது இல்ல, மனுஷங்க தான் அதை வந்து சாப்பிடுறோம். அப்போ அவங்களுக்கு அது பயனுள்ளதா இருக்கணும். ஸோ இதை மெயின் பண்ணி தான் வந்து நம்ம செய்யக்கூடிய ஏதாவது ஒரு விஷயங்கள், ஒரு தானங்கள் வந்து மற்றவர்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும். அப்போ அந்த தரம் வந்து நல்லா இருக்கணும். இப்போ கோயில்கள்ல எல்லாம் வந்து நிறைய இந்த பூஜைகள்லாம் பண்றாங்க இல்லையா, இந்த வரலட்சுமி நோம்பாகட்டும், இல்ல மற்ற பூஜைகள், விளக்கு பூஜை அந்த மாதிரிலாம். ஸோ இந்த இதுல எல்லாம் நிறைய மங்கள பொருட்கள் வச்சு இந்த சுமங்கலி பெண்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அதுல நான் வந்து கோயில்கள்ல எல்லாம் ஒரு சில கோயில்கள்ல பார்த்திருக்கேன், இந்த பிளவுஸ் பீட்டெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. அந்த பிளவுஸ் பீட்டெல்லாம் கொஞ்சம், அதாவது அவங்க அதை எடுத்து அவங்க யூஸ் பண்ணணும். ஸோ அந்த வகையில வந்து நீங்க கொடுங்க. ஏதோ ஒண்ணு கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்கு இல்லாம அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி கொடுங்க. அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய உடைகள் ஏதாவது யாருக்காவது கொடுக்க விரும்பினாலும் உங்ககிட்ட இருக்கிறத உருப்படியா இருக்கிறத கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்க. ஏதாவது உங்களால புதுசா வாங்கி கொடுக்க முடிஞ்சதுன்னா கொடுங்க. அதே மாதிரி கெட்டு போன உணவுகளையும் மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. இல்ல அப்படின்னா ஏதாவது பணம் கொடுங்க, அவங்களே ஏதாவது வாங்கி சாப்பிட்டுப்பாங்க. சோ நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் ஆத்மார்த்தமாக நீ செய்யணும். இல்ல எனக்கு வந்து ஒரு பரிகாரம் செய்ய சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக நான் வந்து எது ஏனோ தானோன்னு செஞ்சா அதுக்கான பலன் எப்படி கிடைக்கும்? செய்ய சொன்னாங்க நான் செஞ்சுட்டேன் அப்படி இல்லை. அதோட முழு பலன் கிடைக்கணும்னா என்ன செய்ய சொல்லியிருக்காங்களோ அதை வந்து நம்ம ஆத்மார்த்தமா நம்ம செய்யும் போதுதான் அதற்கான பலனும் நமக்கு கிடைக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் முன்னோர்கள் இது மூலமா நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனாலதான் உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம் வந்து ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு பதிவிலுமே சொல்லிட்டு இருக்கோம். இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. மீண்டும் ஒரு உண்மையான பழமொழியோடு அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.